Thaiveedu, October 2025. தேய்பிறை. கவிதையின் தெவிட்டாத சுவை. தாகூரின் கவிதைகளை தமிழில் தந்த சிவி. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். கடந்த ஆகஸ்ட் மாத Thaiveedu இதழில் எழுதப்பட்ட ஈழத்து தாகூரின் பார்வையில் கவியரசர் தாகூரின் வாழ்க்கை எனும் கட்டுரையின் ஊடாக இரண்டு விடயங்களை கண்டடைய முடியும். பொதுவாக ஆரம்பத்தில் ஆங்கிலத்திலேயே எழுதி வந்த சி.வி. வேலுப்பிள்ளை அவரது படைப்புகளை சக்தி பாலையா, பொன் கிருஷ்ணசாமி போன்றோர் தமிழில் மொழிபெயர்த்ததன் பின்னரே தானே தனது படைப்புகளை நேரடியாக தமிழில் எழுத ஆரம்பித்தார் என்ற ஒரு கருத்து நிலவியது. ஆனால் இன்று 95 வயதை அடையும் வீரகேசரி பத்திரிகையில் 90 வருடங்களுக்கு முன்பே, அதாவது வீரகேசரியின் 5வது வயதிலேயே சி.வி. வேலுப்பிள்ளை தமிழில் கட்டுரைகள் எழுதியுள்ளார் என்பது அவரது சேகரங்களிலிருந்து தெரிய வருகிறது. ஏனெனில் 1960களுக்கு பின்னரே சக்தி, கிருஷ்ணசாமி போன்றவர்கள் சிவியின் படைப்புகளை தமிழில் தரத் தொடங்குகின்றனர். மற்றையது 1937ஆம் ஆண்டு சி.வி. வீரகேசரியில் எழுதிய கட்டுரையில் தாகூரின் கவிதைகளை அவரே தமிழுக்கு மொழிபெயர்த்துள்ளார். இதன் மூலம் சி.வி. ஆங்கிலத்தில் எழுதியவர் மட்டுமல்ல, ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தும் உள்ளார் என்பது உறுதியாகிறது. எனவே கவிதை, சிறுகதை, கவிதை நாடகம், நாவல், கட்டுரை படைப்புகளில் மிளிர்ந்த சி.வி. ஒரு மொழிபெயர்ப்பாளராகவும் தமது திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். 1937ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி வீரகேசரி இதழில் புத்தல் படகில் கடலை கடக்க பிரயாசை தேய்பிறை கவிதையின் தெவிட்டாத சுவை எனும் கட்டுரையில் தாகூரின் தேய்பிறை எனும் கவிதைகள் பற்றி எழுதுவதோடு அதன் சில பகுதிகளை தமிழில் மொழிபெயர்க்கவும் செய்துள்ளார். சிவியின் இந்த கட்டுரையின்படி தேய்பிறை என்பது குழந்தை இலக்கிய படைப்பு என்பது தெரிய வருகிறது. கூடவே தாகூரின் குழந்தை இலக்கிய படைப்புகளை விபரிக்கும் போது சிவியின் மொழிநடையும் கூட அதற்கேற்றாற்போல் இசைந்து செல்வதை அவதானிக்க முடிகிறது. அந்த கட்டுரை இவ்வாறு அமைகிறது. கவியரசர் தாகூர் கவிவன்மை என்னும் ரதத்தில் சவாரி செய்கின்றார். அந்த ரதம் ஜோதி வடிவமுடையது. அதில் அவர் உயரச் செல்கின்றார். அவர் செல்லும் ஜோதிமயமான அந்த தேருக்கு சக்கரங்களும் உண்டு. அந்த சக்கரச் சுவடுகள்தான் அவர் இயற்றும் பாடல்கள். காலமாகிய மணல் மீது அச்சுவடுகளை கவியரசர் விட்டுச் செல்கின்றார்.
மனிதனின் மர்மங்கள் பல மறைபொருளாய் இருக்கின்றன. தாகூரின் காவியங்களை வாசிப்பவர்களுக்கு அவை வெளிப்படையாகிவிடும். கடவுளை அடையும் மார்க்கங்களையும் கவியரசர் மனித வர்க்கத்தினருக்காக பாடுகின்றார். அது மட்டுமல்ல, அவருடைய பாடல்கள் இன்னும் பல நன்மைகளை செய்கின்றன. வெகு தூரத்தில் உள்ள இடங்களையும் இதுவரை எவரும் அறியாத இடங்களையும் அடையும் மார்க்கத்தையும் பாடல்கள் மூலம் சுலபத்தில் அறிந்து கொள்ளலாம். கவிவன்மை எனும் தேரில் ஆரோகணித்து முகில் கூட்டங்களுக்கு இடையே சஞ்சரிக்கும் கவியரசர் எக்காரியத்தையும் சுலபமாக சாதித்து விடுகின்றார். அவருடைய கற்பனை சக்தி இறந்த காலம், நிகழ்காலம் ஆகிய திரையை ஊடுருவிச் செல்கின்றது. அப்படி சென்று மனிதனின் உள்ளத்தில் துஞ்சி கிடக்கும் பழைய ஞாபகங்களையும் கஷ்டங்களையும் எழுப்பிவிடுகின்றது. அத்துடன் அவர் உள்ளத்தில் குழந்தை பருவ ஞாபகங்களை பத்திரப்படுத்தி வைக்கின்றது. கவியரசரின் உள்ளத்தில் பொதிந்து கிடக்கும் இந்த குழந்தை பருவ ஞாபகம் அவர் கவிவன்மையை அதிகரிக்கின்றது. இக்கலப்பற்ற குணவிசேஷம் ஒப்பற்ற குழந்தை கீதமாக தேய்பிறையில் காணப்படுகின்றது. இலக்கிய உலகில் தாகூரின் தேய்பிறை முக்கியமான பங்கு வகிக்கின்றது. கவியரசரின் உள்ளத்தில் நூற்கப்பட்ட இனிமை, கபடமின்மை ஆகிய நூல்களைக் கொண்டு தேய்பிறை மிக நுட்பமாக நெய்யப்பட்டிருக்கின்றது. குழந்தைகளை நேசிக்கும் கவிஞர்களில் தாகூர் முதன்மையானவர். தேய்பிறையின் மாயாஜால சக்திக்கு கட்டுப்படாது தப்பிச் செல்ல ஒருவராலும் முடியாது. குழந்தை உள்ளத்தில் பொதிந்து மறைந்து கிடக்கும் மர்மங்களை அது வெளிப்படையாக்குகின்றது. குழந்தைக்கு அழகான வஸ்து மீதுள்ள ஆர்வம், இயற்கையாக குழந்தைகளுக்குள்ள மனோபாவம், பொருட்களை பற்றி குழந்தையின் அபிப்பிராயம், அதன் பரிசுத்தத்தன்மை, புனித மனப்பான்மை இன்னோரன்னையாவும் அப்படியே தடித்த வர்ணங்களில் தீட்டப்படுகின்றன. ஒரு குழந்தையின் வாழ்க்கையில் சம்பவிக்கக்கூடிய அற்ப சுகதுக்கங்கள் யாவும் இக்கட்டுரையில் விவரமாக எடுத்து காட்டப்படுகின்றன. அதை படித்ததும் நமது மனதில் ஒரு வகை புத்துணர்ச்சி எழுகின்றது. ஒரு காலத்தில் நாமும் குழந்தையாயிருந்தோம் என்றும் குழந்தையாயிருக்கவில்லை என்று நாம் பெருமூச்சிருக்கின்றோம்.
ஆதரவற்ற அனாதை போல் நடிக்கின்றது குழந்தை. யாவரிடமும் சென்று யாசிக்கின்றது. மற்றவர்கள் அதன் மீது அருமை பாராட்டுகின்றனர். அத்தகைய கபட நாடக குழந்தை என்ன செய்கின்றது? வானத்துடனும் பூமியுடனும் ரகசியமாக சம்பாசிக்கின்றது. வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுவது சகஜம். அதை தவிர்க்க எவராலும் முடியாது. அத்தகைய கஷ்டங்கள் காரணமாக அதைரியப்பட வேண்டாம் என்று நம் கவியரசர் நம்மை உற்சாகப்படுத்துகின்றார். இவ்விதம் கவியரசர் மனித வர்க்கத்தினரை கடவுளோடு ஐக்கியப்படுத்துகின்றார். விக்டர் ஹியூகோ குழந்தை கவிதை புனைவதில் பேர் போனவர். அவரின் மரணத்தின் பின்னர் தேய்பிறைக்கு சமமான குழந்தை கீதத்தை ஒரு கவிஞனும் எழுத முன்வரவில்லை. ஆங்கில வங்காள இலக்கிய உலகில் மேன்மையான பிள்ளைப்பாடல்களில் தேய்பிறையும் ஒன்றாகும். இதன் குணவிசேஷத்தை கீழ்வரும் வரிகளில் காணலாம். அவர்கள் கூச்சலிட்டு சண்டை செய்கின்றனர், சந்தேகிக்கின்றனர், நம்பிக்கையின்றி துயரில் மூழ்கி தவிதவிக்கின்றனர். ஆனால் அவர்களின் சச்சரவுகளுக்கு முடிவே கிடையாது என்பது அவர்களுக்கு தெரியும். எனது அன்புள்ள குழந்தாய், அவர்களுக்கிடையில் உன் வாழ்க்கை ஒரு அக்னி பிளம்பு போல் வெளிவரட்டும். நான் அதை ஆவலுடன் எதிர்நோக்குகின்றேன். உனது வாழ்க்கை சலனமின்றி தூய்மையாயிருக்கும். அதைக் கண்டு அவர்கள் மௌனமடையட்டும். அவர்கள் பேராசை என்றும் கூறி கொடிய அரக்கனிடம் அகப்பட்டு அவஸ்தைப்படுகின்றனர். அவர்களின் சொற்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் கூரிய கத்திகள். அந்த கத்திகள் இரத்த தாகம் கொண்டிருக்கின்றன. எனது குழந்தாய், கோபத்தீச்சுடர் விட்டெரியும் இதயம் உள்ள அவர்கள் மத்தியில் நீ சென்று நில். உனது நயனங்களை அவர்கள் மீது செலுத்து. பகல் முழுவதும் நடைபெற்ற சண்டைக்கு அந்திப்பொழுது சமாதானம் உண்டாக்குவது போல் உனது பார்வையும் அவர்கள் மோட்சேம ரச உணர்ச்சியை எழுப்பட்டும். எனது அருமந்த மதலையே, அவர்கள் உனது முகவிலாசத்தை பார்க்கட்டும். அதிலிருந்து அவர்கள் சகலதையும் தெரிந்து கொள்ளட்டும். எனது அருமை குழந்தாய், எல்லையற்ற இந்த மலரில் உனது ஆசனத்தில் நீ வந்து அமர்ந்து கொள். பகலவன் உதயமாகும் போது புஷ்பங்கள் இதழ் விரிப்பதை போன்று தூய இருதயம் உனக்கு இருக்கிறது. மேலை கடலில் அருணன் ஆளும் போது நீ மௌனமாக உனது தலையை கவிழ்த்து கொள்வாய். அத்தோடு உனது பகற்பிரார்த்தனை பூர்த்தி பெறுகின்றது. ஹே என் அருமை குழந்தாய், அந்த தூசி படிந்த புழுதி நிறைந்த இடங்களில் ஆனந்தமாக அமர்ந்து கொண்டு காலை பொழுது முழுவதிலும் ஒடிந்த மரக்கிளையுடன் நீ எப்படி விளையாடி கழிக்கிறாய்?
நான் அப்போது நீ சுள்ளிகளுடன் விளையாடுவதை பார்த்து புன்னகை கொள்ளுகிறேனே. நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? ஓயாமல் ஒழியாமல் சுறுசுறுப்பாக கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறேன். கால தேவதை ஓடி மறைவதை நான் விடாமல் எண்ணிக்கொண்டே இருக்கிறேன். எனது செயலை பார்த்து அருமருந்தன்ன காலை பொழுதை இப்படி மடத்தனமான விளையாட்டில் வீணாக்குகின்றேனே என்று நீ ஒருவேளை நினைக்கக்கூடும். என் அருமை மதலையே, குச்சிகளை கொண்டும் மணற்பொம்மைகளை கொண்டும் விளையாடி கழிக்கும் கலையை நான் இப்போது அடியோடு மறந்துவிட்டேன். இப்போது நான் விலை உயர்ந்த விளையாட்டுப் பொருட்களை தேடுகின்றேன். தங்கப் பாலங்களை அதற்காக சம்பாதித்து குவிக்கிறேன். வெள்ளிக்கட்டிகளை வேண்டுமட்டும் சேகரிக்கிறேன். உன்னிடம் ஒரு உன்னத குணம் அமைந்திருக்கிறது. நீ எதை காண்கிறாயோ அதை உனது விளையாட்டுக் கருவியாக சிருஷ்டி செய்து கொள்கிறாய். ஆனால் நான் என்ன செய்கின்றேன் தெரியுமா? எனது காலத்தையும் பலத்தையும் என்னால் ஒருபோதும் அடைய முடியாத பொருட்கள் மீது ஆசை கொண்டு அவற்றை பெறுவதற்காக வீணாக செலவு செய்து வருகிறேன். அதற்காக நான் என்ன முயற்சி செய்கிறேன் தெரியுமா? பொத்தல் நிறைய உள்ள என்னுடைய படகில் ஆசை எனும் அலைகடலை கடந்து செல்ல நான் பிரயாசப்படுகிறேன். ஆனால் அந்த சமயத்தில் நானும் ஒரு விளையாட்டைத்தான் விளையாடுகிறேன் என்பதை அறவே மறந்து விடுகிறேன். இவ்வாறு கவியரசர் தாகூரின் தேய்பிறை கவிதையை தலைசிறந்த குழந்தை இலக்கிய படைப்பாக காணும் கவிஞர் சி.வி. வேலுப்பிள்ளை தோட்டக்காரன் எனும் தாகூரின் படைப்பை எவ்வாறு பார்க்கிறார் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.